அந்த வெயிலில் வந்து இதை காய வைக்க போகிறேன். நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதையும் நம்ம சலிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ வந்து மிச்சம் வந்து நான் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறேன். இருந்தால் போதும், இந்த அளவு பதத்தில் இருந்தால் போதும், சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு பிளாக் மார்க்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நல்லா அப்படி அப்ளை பண்ணி நல்லா தேய்ங்க. Okay, hi friends, welcome to Salo's Update. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னுடைய கமெண்ட்ஸ் அண்டு லைவ்ல நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் தான் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். உங்கள் ஸ்கின் எப்படிங்க இவ்வளோ பிரைட்டாக இருக்குது, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் அப்படியே லைக் போட்டு போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃபேஸ் இவ்வளோ க்ளோவாகிறதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு இந்த சைடு ரெண்டுமே ரொம்ப பிம்பிள்ஸ் இருக்குங்க. அந்த பிம்பிள்ஸ் வந்துச்சுன்னா அப்படியே அந்த பிளாக் மார்க் ஆகி அந்த பிளாக் மார்க் மறைஞ்சதுக்கப்புறம் பிளாக் மார்க் மறையிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அது மறைஞ்சதுக்கப்புறம் அந்த இடம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே குழி குழியாக இருக்கும். அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் எனக்கு இருந்துச்சு. நார்மலாக எல்லாருமே பண்ணுற மாதிரி நானும் அந்த பிம்பிள்ஸ் வந்தால் கிள்ளி விட்டுருவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முளைப்பாடு இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா பிம்பிள்ஸ் உடனே போயிடுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரை பண்ணி அந்த இடம்லாம் ஃபுல்லாக குழியாக இருக்கிற ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது. அந்தளவுக்கு என்னுடைய ஸ்கின் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நானும் வந்து எல்லாரும் மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீம் யூஸ் பண்ணியிருக்கேன், சோப் யூஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாம் நான் காமனாக எல்லா பொண்ணுங்களும் அதை தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ பிம்பிள்ஸ் இருக்கும்போது அவங்களும் என்னென்னமோ ட்ரை பண்ணுவாங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணி கடைசியாக நான் வந்து யூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் மாவுங்க. இது இயற்கையான ஒன்று. பச்சை பயிருங்கிறதே வந்து ஒரு ஹெல்தியான குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய ஹெல்தியான ஒரு தானியம் தான். அந்த தானியத்தை தான் நான் வந்து என்னுடைய ஃபேஸ் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு க்ளோவாக நான் கொண்டு வந்திருக்கேன். அதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ நான் அதை எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிர் எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிரில் எடுத்துட்டேன். இதுதான் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு. இது எல்லாமே உங்களுக்கு எல்லாருமே தெரியும் பச்சை பயிறு இதுதான் சொல்லிட்டு. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா வெயிலில் வந்து நல்லா காய வைக்கணுங்க. இப்போ நான் வந்து மார்னிங் இது வந்து 11 o'clock ஆகுது. 11 o'clock வந்து ஈவினிங் ஒரு 4 o'clock 5 o'clock அப்படியே நான் வெயிலே விட்டுருவேன். ஏன்னா நல்லா வெயில் அடிக்கணும். நல்லா அந்த பச்சை பயிரெலாம் பார்த்திங்கன்னா சூடாகணும். அதனால் வந்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் வெயிலில் வச்சுருவேன். இப்போ தாம்பாளம் எடுத்துக்கிட்டேன். இந்த பச்சை பயிரெலாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் கொட்ட போகிறேன். ஓகே வாங்க. இந்த அதுக்குன்னு தாம்பாளம் ஈரமாக இருக்கக்கூடாது. தாம்பாளமும் நல்லா தொடச்சிடுங்க, ட்ரையாக இருக்கணும் தாம்பாளமும். அண்டு இப்படி நல்லா பரப்பி விட்டுருங்க. ஓகேவா? இப்படி பரப்பி விட்டு நம்ம வந்து வெயிலில் வந்து மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் நல்லா வெயிலில் காயணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை கொண்டு போய் நான் வெயிலில் வந்து காய வைக்க போகிறேன். வாங்க போகலாம். ஓகே, இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. பச்சை பயிர் எடுத்து வெயிலில் காய வச்சிடலாம். கட்டில் இருக்குங்க. நம்ம கட்டில் அப்படின்னா சேர் போட்டு சேரில் ஏதோ ஒன்றில் காய வச்சா போதும். இப்போ எங்கள் வீட்டு கட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு. அந்த வெயிலில் வந்து இதை காய வைக்க போகிறேன்.
டே ஃபுல்லாக இங்கே இருக்கட்டும். ஏன்னா இந்த சைடு எப்பயுமே வெயிலாக தான் இருக்கும். அப்படி இங்கேனா நம்ம கொண்டு போய் அந்த இடத்துல வச்சிடலாம். ரெண்டில் எது ஒன்று, உங்கள் வீட்டில் கட்டில் இருந்தாலும் கட்டில் காய வைங்க. அப்படி இல்லைன்னா வெயில் சேர் இருக்கும்ல, சேரில் போட்டு நல்லா காய வச்சுடுங்க. நான் ஏன் கம்மியாக வந்து பச்சை பயிறு யூஸ் பண்ணுறேன்னா, இது ரொம்ப நாள் இந்த பச்சை பயிறு மாவு இருந்துச்சுன்னா அதில் வண்டு விழுந்துருங்க. அதனால் நான் வந்து கம்மி கம்மியாக தான் வந்து அரைச்சி வச்சுக்குவேன். உங்களுக்கு வேணும், நீங்கள் வந்து நீங்களும் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் பொண்ணு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நிறையா கூட அரைச்சி வச்சுக்கலாம். இந்த வீடியோ எடுக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா இதை நான் அரைக்காமல் 2 வீக்ஸாக வந்து வெயிட் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே, இது காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்ப்போம். ஓகே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நல்லா வெயில் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த தட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடாக இருக்குது. அப்போ நினச்சி பாருங்கள், பச்சை பயிறு நல்லா காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை எடுத்துகிட்டு போய் நல்லா ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். வாங்க நான் எப்படி அரைக்கேன்னு பார்க்கலாம். ஏன்னா இது 2-3 டைம் அரைச்சிட்டு அரைச்சிட்டு சலிக்கணும். ஏன்னா அது மேலே வந்து பார்த்திங்கன்னா அதோட தோல்லாம் இருக்குல்ல, அந்த க்ரீன் கலர் தோல், அதெல்லாம் வந்து ரொம்ப மொர மொரன்னு இருக்கும் நம்ம ஃபேஸ்க்கு. அவ்வளோ மொர மொரப்பாகவும் நம்ம ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது, இது இன்னும் டேமேஜ் ஆகிடும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்க பதத்துக்கு வந்து இதை நம்ம அரைக்கணும். அதனால 2-3 டைம் சலிச்சோம்னா மேலே இருக்கிற அந்த தோல்லாம் வந்து நமக்கு ரிமூவ் பண்ணிட்டோம்ல, அதனால் நம்ம சாஃப்டாக இருக்கிற மாவு மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். நான் எப்படி அரைக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நான் ஜார் எடுத்துட்டேன். இந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை பயிறு எல்லாமே இதில் போட போகிறேன். உடஞ்சி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், அரைக்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம ஒரு ட்ரிப் ஃபஸ்ட்டு ட்ரிப் தான் அரைச்சிருக்கேன். இது எந்த பதத்தில் ஃபஸ்ட்டு ட்ரிப் நான் முடிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இல்லைங்க, இந்த மாதிரி நைஸாக நல்லாவே சாஃப்டாக அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், ஃபுல்லாக மாவு எல்லாமே சலிக்க போகிறோம். சலிச்சு, ஏன்னா அந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே பச்சை பயிரோட மேல் தோல் தான். அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், சலிக்கலாம். இப்போ பார்க்குறீங்களா, இது வந்து அதோட தொல்லி எவ்வளோ ரவை மாதிரி, ரவை சைஸுக்கு இருக்குங்க. இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மொத்தமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் நம்ம ஸ்கின் இன்னும் டேமேஜ் ஆக்கிடும். நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை இன்னும் 2 டைம் அரைச்சோம்னா நல்லா மைதா மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ இது என்ன பண்ணால் நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன், மறுபடியும் இதில் போட்டு அரைக்க மாட்டேன். அவ்வளோதான், இதோட வேலை அவ்வளோதான். இதை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதையும் அரைச்சி ஒரு 5, மறுபடியும் இது ஒரு 2 மினிட்ஸ் அரைச்சி மறுபடியும் இதே மாதிரி சலிக்கணும். இதை ஃபஸ்ட்டு ட்ரிப் முடிஞ்சிடுச்சு. ஆனால் நம்ம வந்து சலிச்ச மாவை மறுபடியும் ஜாரில் போட போகிறேன்.
என்ன பண்ண போகிறோம்னா செகண்ட் ட்ரிப் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது செகண்ட் ட்ரிப் அடிச்சது. முன்ன பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியாது, நான் சலிச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா முன்ன எவ்வளோ மாவு வந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் மாவு இருக்குது. தேர்ட் ட்ரிப்பில் இந்த மாவு கூட இருக்காது. இப்போ நம்ம மூணாவது தடவையாக இதை அரைக்க போகிறோம். அவ்வளோதான். இதை நான் பார்க்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்துச்சு. எதுக்கும் இன்னும் ஒரு 2 ட்ரிப் மட்டும் அடிச்சு விட்டேன். இப்போ இதை சலிச்சு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு மிச்சம் எதுவுமே வராது. இது பார்த்தீங்கன்னா மூணாவது டைம் நம்ம அரைச்ச மாவு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதையும் நம்ம சலிச்சு காமிக்கிறோம் உங்களுக்கு. இது பார்க்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக தெரியுது. இதை நான் சலிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முன்ன அந்த அளவுக்கு எவ்வளோ வந்து மிச்சம் வந்து மீதி ஆணுச்சு. ஆனால் இப்போ அந்த அளவுக்குலாம் ஆகாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ரவுண்டு தான் இந்த இடமே. அது வந்து ஃபுல்லாக மாவாக இருக்குன்னா உங்களுக்கு அவ்வளோ தெரியல. இந்த ஓரமாக இருக்கு இல்லைங்க, இதுதான் வந்து இப்போ மீதியானது. அவ்வளோ சாஃப்டாக நம்ம அரைச்சிருக்கோம். பார்த்துக்கோங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. கோதுமை மாவு மைதா மாவு இருக்குல்ல, மைதா மாவு ரொம்ப சாஃப்ட்டு, கோதுமை மாவு அளவுக்குங்க. அந்த பதத்துக்கு வந்து நீங்கள் இதை அரைச்சிங்கன்னா சரியாக போயிடும். இது மிச்சான கசடு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மொர மொரப்பாக இருக்குது பாருங்கள். ரவா சைஸ் இருக்குது இது எல்லாமே. அப்படி இருந்து நம்ம வந்து இந்த மாதிரி சாஃப்டாக வந்து அரைச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அந்த மாவை மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக அரைச்சி வச்ச மாவெல்லாம் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பவுல் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவை ஒரு ஸ்பூன் எடுத்து நான் வாட்ரு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்படின்னா ரோஸ் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஓகே. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன் இந்த ஸ்பூனில். ஓகேவாங்க, இதில் இப்போ நான் போட்டுட்டேன். இந்த மாவில் பார்த்தீங்கன்னா ஈரம் படாமல் பார்த்துக்கணும். ஈரம் பட்டுருச்சுன்னா வண்டு சீக்கிரமாகவே விழுந்துடும். அதனால் வந்து இதில் தண்ணி கொஞ்சம் கூட படவே கூடாது. மறுபடியும் நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு பத்திரமா எடுத்து வச்சுருவேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா வாட்டர் ஆட் பண்ணலாம். வாட்டர் அப்படி இல்லைன்னா நம்ம ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், நம்ம லைட்டாக நம்ம ஃபேஸ்க்கு வந்து கடல மாவுலாம் நிறையா பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்களே, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக வேணாங்க, இந்த அளவுக்கு பதத்தில் வந்து இருந்தால் போதும். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன், என்னுடைய ஃபேஸில் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணலாம்.
நான் ஃபுல்லாக உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டு காமிக்கிறேன். ஓகேவாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பயந்துடாதீங்க. நல்லா ஃபேஸில் இது மாதிரி அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த இடத்துல நமக்கு பிளாக் மார்க்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நல்லா அப்படி அப்ளை பண்ணி நல்லா தேய்ங்க. இது குளிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் இருந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் காஞ்சிடும், ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சிக்கலாம், அப்படியும் பண்ணலாம். இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக குளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவீங்க. ஒவ்வொருத்தர் வந்து நார்மலாக சோப் யூஸ் பண்ணுவீங்க. நானும் சோப் தான் யூஸ் பண்ணுவேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபேஸ்க்கு அதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக இதை அப்ளை பண்ணி நார்மலாக ஒரு தேய்ச்சதுக்கப்புறம் குளிச்சுன்னா போதும். அண்ட் இந்த நெக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்குல்ல, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்டு இந்த இடத்துல வந்து கண்ணுக்கிட்ட பிளாக் மார்க் இருக்கும், கருவளைன்னு சொல்லுவாங்க. அந்த அங்கேயும் கூட இதை அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா போகுங்க. ஓகேவா? நல்லா அதை அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சிக்கலாம். உடனே குளிச்சிக்கலாம், இல்லை அப்ளை பண்ணி நல்லா வெயிட் பண்ணி கூட இருக்கலாம். நல்லா தேய்க்கணும். ஓகேவாங்க. சும்மா நீங்கள் வந்து அப்ளை பண்ண உடனேவும் குளிக்கக்கூடாது. அதனால் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நான் உடனே அப்ளை பண்ணதில்ல, குளிச்சதுனால வந்து என்னால் நெக்குக்கெலாம் அப்ளை பண்ண முடியல. இல்லை நானும் வந்து குளிக்கும் போது வந்து நெக்கில் அப்ளை பண்ணுவேன். ஸோ ஓகே, நம்ம உடனே இப்போ வாஷ் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வாட்டர் எடுத்துகிட்டு அந்த வாட்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோடய ஃபேஸ்லாம் நான் வந்து வாஷ் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஃபேஸில் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம டவல் யூஸ் பண்ணி ரொம்ப துடைக்கலாம். இப்போ எனக்கு இப்போ போட்ட உடனே ஃபேஸ் வந்து உடனேலாம் நமக்கு வந்து அது எஃபெக்ட் தெரியாது. ஆனால் வந்து சைனிங்காக இருக்கும். அது நம்ம பச்சை பயிறு மாவை யூஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா சைனிங் தெரியும் நமக்கு. ஃபேஸில் நல்லா க்ளோவாக சைனிங்காக இருக்கும். அண்டு இந்த டாட்ஸு இந்த குழிங்கெல்லாம் போகணும்னா அதுக்கு வந்து ஒரு 20 டேஸ்னாச்சும் ஆகும். ஏன்னா எவ்வளோ பெரிய நீங்கள் மருந்து போட்டாலும் உடனே அது எஃபெக்ட் காமிக்காது. ஓகே வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. எனக்கு சாஃப்ட், என்னுடைய ஃபேஸ் வந்து இந்த மாவு யூஸ் பண்ணுற வரைக்கும் எப்பயுமே என்னுடைய ஃபேஸ் சாஃப்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ எடுக்கிறதுக்காகவே நான் ஒரு 2 வீக்ஸாக வந்து இந்த பச்சைப்பயிறு மாவு ரெடி பண்ணாமே நான் வச்சிட்டு இருந்தேன். இன்னுமேல் ஓகே ஹாப்பி. என்னுடைய பிளாக் டாட்ஸ் அண்டு இந்த மாதிரி பிளாக் சர்க்கிள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து குறைஞ்சிடுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இனிமேல் நம்ம ஃபேஸ் நல்லா க்ளீனாக இருக்க போகுது. அண்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பச்சைப்பயிறு மாவு யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லிடுறேங்க. இது சின்ன குழந்தைங்களுக்கு தான் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாவு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா அவங்க ஸ்கின் ரொம்ப மெல்லிஸாக இருக்கும்ல, சாஃப்டாக இருக்கிறதுனால வந்து ரொம்ப ஹார்டாக அந்த மாவு அரைச்சிடாதீங்க. நல்லா சாஃப்ட் பதத்துக்கு அரைச்சிங்கன்னா நீங்கள் நார்மல் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு 10 வயசுக்கு மேலே நீங்கள் எல்லா குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணலாங்க, பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இது எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாததாங்க இந்த பச்சை பயிறு மாவு. அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை நம்பி இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குட்டோ பேடோ அதை நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணும்போது இது எப்பயுமே எனக்கு
ஸ்கின்னோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருக்கு, பிரைட்டாக வந்துருக்கு. இந்த பிளாக் சர்க்கிள்லாம் மறைஞ்சிட்டு இருக்கு. அதனால தான் நானும் இவ்வளோ மந்த்தாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் இப்போ யூஸ் பண்ணி கூட 1 இயர் இருக்குது. 1 இயராக வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு பேடாக என்னாச்சும் இது அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஓகேவா? ரெகுலராக இதை யூஸ் பண்ணுங்கள். நார்மலாக ஒரு பச்சை பயிரில் ரெடி பண்ணுறதா. இது எதுக்கு நான் கம்மி குவான்டிட்டியில் பண்ணுறேன்னா, நான் ஒருத்தி மட்டும் தான் இதை யூஸ் பண்ணுறேன். எனக்கு ஒரு பையன் தான் இருக்கான். நான் பசங்களுக்கு இதை யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு பேர்ட்லாம் வளரணும், பசங்கனாவே அது வந்து பார்த்திங்கன்னா வளராது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசான பாட்டிங்கெலாம் சொல்லியிருக்காங்க. அதனால நான் அவனுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணிட்டு இருந்து அவங்களாம் சொல்கிறத பார்த்துட்டு நான் இதை யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நான் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இது ஒரு 20 டேஸ் வருங்க. 20 டேஸ்க்கு மேலே கூட வரும். நான் அதுக்கப்புறம் உடனே மறுபடியும் ரெடி பண்ணிக்குவேன். அதிகமாக நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன் அதில் வண்டு விழுவதுக்கான பாசிபிள் நிறைய இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, டக்குன்னு எடுத்து வேலையை முடிக்கணுதுக்கோசரம் ஸ்பூன் அள்ளி போடும்போது தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது அது தண்ணி கூட பட்டாலும் பட்டும். அப்படி பட்டுச்சுன்னா வண்டு விழுந்துரும். அது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்குவேன். எனக்கு இதே 1 மந்த்துக்கு ஒரு 25 நாளைக்கு வருங்க, தாங்குங்க எனக்கு இது. அதனால் எனக்கு போதும். நான் 1 மந்த்துக்கு அப்பப்போ ரெடி பண்ணி வச்சுக்குவேன். நீங்களும் உங்கள் பொண்ணும் இது மாதிரி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் குவான்டிட்டி கூட அதிகமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நான் கம்மியாக வந்து மாவு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட அரைச்சிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.